என்பதை முயற்சி அல்ல வெற்றி என்பதை நினைத்து அந்த திருநாள் அன்று முருகப்பெருமானை கட்டாயம் வணங்க வேண்டும் என்பதை இந்த பதிவு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
valarum murugan arul. சண்முகப் பெருமானுடைய திருவருளால் உயர்ந்து கொண்டிருக்கிறது வழிகள் அனைத்தும்.
அந்த உயர்வதற்கு உண்டான மெய்ப்பொருளாக விளங்குவது அதை சுகமாக பலம் தந்து அதற்குண்டான அமைப்பு சார்ந்த திசை நோக்குகின்ற எண்ணத்தை எல்லாம் மாற்றி எங்கு விதையிட்டால் அது பிறருக்கு பயன்படும் என்பதை இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அவர் அவதரிக்கப் போகிறார். இது ஏன் இந்த 210வது தீப ஆராதனையில் அவர் இந்த திருச்சொல்லை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது போக போகத்தான் தெரியும். இப்போ என்ன சொன்னேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக எனக்கு தெரியாது. இதை ஒரு முறைக்கு பல முறை கேட்டாத்தான் அர்த்தங்கள் எனக்கே புரிய வரும். வருகின்ற திங்களன்று ஆடி கிருத்திகை, பழமொழி ஆடி கிருத்திகை தேடினாலும் கிடைக்காது என்பது. அதனால் பக்தர்கள் இதை கேட்கிறவர்கள், பார்க்கிறவர்கள், பகிர்வர்கள் ஆடி கிருத்திகை அன்னைக்கு உங்கள் பகுதியில் உள்ள அந்த முருகப்பெருமானுடைய திருக்கோவில் சென்று அவருடைய அலங்காரத்தை நன்றாக உங்களுடைய மனதில் வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து துயரங்களுக்குமே தும்பிக்கையின் தம்பி துணையாக வருவார். அதை ஒரு நொடியில் அகற்றிடுவார் என்பதை முயற்சி அல்ல வெற்றி என்பதை நினைத்து அந்த திருநாள் அன்று முருகப்பெருமானை கட்டாயம் வணங்க வேண்டும் என்பதை இந்த பதிவு உங்களை சுற்றி வரும். ஏன்னா இப்போ சண்முக பெருமானை பற்றி ஒரு விஷயம் சொன்னார். இது எவ்வளவு பெரிய பிரகாசமான வாழ்க்கைக்கு உண்டான அர்த்தங்கிறது இன்னும் கொஞ்ச நாளில் நாம் எல்லாரும் உணரப்போகிறோம். அவர் என்ன தீபாரதனையில் ஒரு வரி சொன்னாரோ அதை படித்தாச்சு உங்களுடைய எல்லோருடைய பார்வைக்கு.
4 வரினாலும் ரொம்ப உச்சமான வரி. தவிர்ப்புக்கு உண்டான தாகத்துக்குண்டான துளி. எவ்வளவு பெரிய சுமையாக இருந்தாலும் இறக்கி வைக்கக்கூடிய சக்தி. எவ்வளவு பெரிய அல்லல் பில்லல் இருந்தாலும் அவர் தோற்றம் இருத்தார் என்றால் அருராசி கிடைக்கும். ஒரு மனிதனுக்குள்ள உத்வேகத்தை கொடுப்பார். தடை எதுவென்றே மனதிற்கும் கண்ணுக்கும் தெரியாது. ஒரு மனிதன் மின்சாரத்தை எப்படி பார்க்க முடியாதோ பிடிக்க முடியாதோ அதே போன்று அவருடைய கதிர்வீச்சுக்கள் 210வது வாரம் தொடர் அலையாக வந்த வண்ணம் இந்த பதிவு முதலில் கொடுத்த திருச்சொற்கள். அதற்கடுத்து கார்த்திகை திருநாள் அன்று நீங்கள் தரிசிக்க வேண்டிய முருகப்பெருமானுடைய பேராற்றல். இவை இரண்டையும் 210வது வாரம் எம்பெருமான் சண்முகப் பெருமான் உங்களுக்கு அருளித்துள்ளார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவணபவ.